அப்பாடா, இது என்னடா புதுசா? காஷ்மீர்ல இருக்கிற அணைகளையும் ஆறுகளையும் விரைவில் எங்களுடையதாக்குவோம்னு ஒருத்தர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். விஷயம் என்னன்னு தெரியுமா? ஜம்மு காஷ்மீர்ல இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்தாங்க. அதுல பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமதுவோட தலைவர் மசூத் அசார் குடும்பத்தினர் பல பேர் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்க போறோம்னு லஷ்கர் இ தொய்பா அமைப்போட தளபதி சைஃபுல்லா கசூரி ஒரு வீடியோவை வெளியிட்டு இந்தியாவையே மிரட்டியிருக்கார். அந்த வீடியோல, இந்த சகோதரரோட ரத்தத்துக்கு நாங்க பழிவாங்காம விடமாட்டோம், கூடிய சீக்கிரம் காஷ்மீரோட ஆறுகளும் அணைகளும் எங்க கைக்குள்ள வரும்னு சொல்றார். இந்த கசூரி தான் பாகிஸ்தானோட உளவுத்துறையான ஐஎஸ்ஐயோட ஆதரவுல செயல்படுறதாவும் பாகிஸ்தான்ல தாராளமா சுத்திட்டு இருக்கிறதாவும் உளவுத்துறை வட்டாரங்கள் சொல்றாங்க. பாகிஸ்தானில வெள்ள நிவாரணம்ங்கிற பேர்ல பயங்கரவாத அமைப்புகள் சுதந்திரமா செயல்பட்டு பாகிஸ்தான் ராணுவத்துக்கிட்ட நேரடியா நிதி வாங்குறாங்கன்னும் தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் இந்தியாவுக்கு பெரிய சவாலா இருக்கு. இந்த மிரட்டலுக்கு இந்திய அரசு எப்படி பதில் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.